என்னப்பா அது ஒரே த்ரில்லர் படம் பார்த்த மாதிரி இருக்கு.
குமார், எஸ்ஐ சொன்ன போது என்னால நம்பவே முடியலப்பா.
ஆ,
பூஜாவை டிராப் பண்றதுக்காக நான் ஆட்டோல கூட்டு போயிட்டு இருந்தேன். அப்ப எஸ்ஐட்ட இருந்து எனக்கு ஒரு ஃபோனு, பரத் உடனே ஸ்டேஷனுக்கு வான்னு. பூஜாவை நான் நடந்து போய்க்கிறேன்னு சொன்னாங்க. வண்டியை ஒரு அழுத்து நேராக ஸ்டேஷனுக்கு போய் இறங்கினேன். எஸ்ஐ சொன்னாரு, அன்னைக்கு ரோட்ல கிடந்ததா ஒரு பெட்டியை கொண்டு வந்து கொடுத்தீங்களே, அந்த பெட்டியில ஒரு போட்டோ இருந்துச்சு. அந்த போட்டோல இருந்த பொண்ணு தான் இப்போ உங்களோட ஆட்டோல போச்சு, அதான் உங்களை கூப்பிட்டேன்னாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் சொன்னேன், சார் அந்த பொண்ணு தான் சார் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி நினைவெல்லாம் தவறி போச்சே, அந்த பொண்ணு சார்னு சொன்னேன்.
அப்ப பூஜா தவறுட்ட பெட்டியை தான் நீ எடுத்துக்கொண்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துருக்க.
ஆமாப்பா.
அப்ப பெட்டிக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தா பூஜாவை பத்தின ரகசியம்லாம் தெரிஞ்சிரும்ல.
என்ன குமாரு, அதெல்லாம் டிபார்ட்மெண்ட் சீக்ரெட்டுப்பா. நான் ஒரு சாதாரணமான ஆட்டோ டிரைவரு. எஸ்ஐ என்னையும் ஒரு மனுஷனா மதிச்சு இவ்வளோ தூரம் விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கும் மீறி நம்ம ஓவர் அட்வான்டேஜ் தான், அதெல்லாம் நல்லா இருக்காதுப்பா. ஆ, அது மட்டும் இல்ல, யாரோ ஒரு பிரைவேட் டிடெக்டிவ் ஒருத்தர் பூஜாவோட போட்டோ வச்சு தேடுறத கூட சொன்னாரு.
பூஜாவே டிடெக்டிவ் தேடுறாரா?
ஆமாப்பா, அதுவும் வெளியில விளம்பரப்படுத்திக்காம ரொம்ப ரகசியமா தேடுறாங்களாம்.
என்னடா இது ஒரே மர்மமா இருக்கு.
மர்மமா மட்டும் இல்லப்பா, ரொம்ப ஆபத்தான விஷயமாவும் எனக்கு தோணுது. பூஜாவுக்கோ தான் யாரு என்னங்கிற பழைய நினைவுகள் எதுவுமே இப்ப இல்ல. இப்போ அவங்கள தேடுறவங்கனால அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து கூட வரலாம். எப்படி அவங்கள நம்ம காப்பாத்தி ஆகணும்.
சரி, இப்ப நான் அதுக்கு என்ன பண்றது?
பூஜா இப்ப முதியோர் இல்லத்துல தான் வேலை பார்க்கறாங்க.
சரி,
காலையில வேலைக்கு போனாங்கன்னா சாயங்காலமா தான் வெளில வராங்க. நடுவுல மிஞ்சி மிஞ்சி எங்கேயாவது போறதுன்னா கோயிலுக்கு தான் போறாங்க. பீச்சுக்கோ சினிமாக்கோ போற பழக்கம் அவங்களுக்கு இது வரைக்கும் இல்ல. அது ஒரு விதத்துல நல்லதா போச்சு.
ஆ
ஏன்னா காணாம போன ஒருத்தர் தேடுறவங்க பொதுமக்கள் அதிகமா கூடுற இடத்துல தானே தேடுவாங்க.
ஆமா,
அதனால இது வரைக்கும் ப்ராப்ளம் இல்ல. இனிமே நாம அவங்களை எப்படி சேஃப்டி பண்ண போறோங்கிறதா முக்கியம்.
சரிடா.
ஐயா இருக்காரா?
இப்போ வந்துருவாரு.
ஆ சரி.
ம், என்ன பிரயாணம் எல்லாம் சௌக்கியமா இருந்ததா?
ரொம்ப சௌக்கியமா இருந்ததுண்ணா.
கார்த்தால் டிஃபன் பண்ணிட்டியா?
பேசா அபிஷேகம் முடிஞ்சதும் நைவேத்தியம் மாதிரி ஸ்நானம் முடிஞ்சதும் டிஃபன் ஆயிடுத்துண்ணா.
ஏன்யா வக்கீல் வந்திருக்கிறாரு, ஒரு சேர் கூட போடாம நின்றுட்டு இருக்க?
அதெல்லாம் வேணாங்கண்ணா.
சரி, ஊர்ல உன்னை பார்த்து பேசவே நேரம் கிடைக்காது, நீ என்னடான்னா இங்க வந்து பேசணும்னு சொல்ற?
அண்ணா, ஒன்னும் இல்ல, கேஸ பத்தின சில விஷயங்கள் நேரடியா பேசினா பெட்டர்னு தோணித்து அதான் வந்தேன்.
நேரடியா பேசணுமா? அப்படி என்னையா விஷயம்?
சொத்துல சல்லி காசு கூட தரக்கூடாதுங்கிறது உம்ம வாதம், சொத்துல சரிபாதி தரணுங்கிறது மன்னியோட வாதம்.
இதை சொல்லத்தான் வேலை மெனக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்தியா?
இல்லன்னா உம்ம மன்னி லலிதாம்பாள் மகேஸ்வர ஐயர் முறப்படி தாலி கட்டிய முதல் சம்சாரம். ஊரறிய பத்திரிக்கை அடிச்சு நாலு நாள் நடந்த கல்யாணம். இன்னும் கூட மன்னி அந்த கல்யாண பத்திரிக்கையை கையோட வச்சுட்டு இருக்கா. அது ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ். அதுக்கப்புறம் மகேஸ்வர ஐயர் அவரோட ஆசைப்படி அப்படி இப்படின்னு சிலதை சேர்த்துண்டார், சிலதை வச்சுண்டார். எல்லாமே இல்லீகல், பட் இது மட்டும் லீகல். அதே மாதிரி மகேஸ்வர ஐயருக்கு one and only daughter Uma Maheswari. Thanjavur government ஹாஸ்பிட்டல்ல ஒன் ஒன் நைன்டி ஒன்ல பிறந்த குழந்தை அது. அது மட்டும் இல்ல, மன்னியோட வக்கீல் நம்மால இருக்க போய் அவகிட்ட நல்ல பேர் எடுத்துட்டு அவளை கழுத்து அறுத்துட்டு இருக்கான். அங்க என்னென்ன நடக்குதோ அதெல்லாம் நமக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான். நாம உஷாரா இருக்கிறது நல்லதுண்ணா. எனக்கு என்னமோ இந்த கேஸ்ல அவ தான் ஜெயிப்பாளோன்னு தோணுதுண்ணா. அதனால அவுட் ஆஃப் the court அவங்க கிட்ட பேசி இந்த சொத்துல பத்து பர்சன்டோ பதினஞ்சு பர்சன்டோ கொடுத்து செட்டில் பண்ணிடலாமே.
ஏண்டா கேஸ் நடத்த இஷ்டம் இல்லைன்னா சொல்லிக்காம கொல்லிக்காம இடத்த காலி பண்ணுடா.
என்னண்ணா மரியாதை தேயறது?
மரியாதை மட்டும் தேயறதேன்னு சந்தோஷப்படு. என்னடா எவிடன்ஸு? என்ன எவிடன்ஸு? போடலங்க எவிடன்ஸ். என்னது அது? பச்சை இங்கில கையெழுத்து போட்டு பழைய காகிதம். இது பார், பழைய காகிதம் என்னைக்காவது பச்சை நோட்டை ஜெயிச்சதா சரித்திரம் இருக்கா?
இல்லண்ணா.
புரியறது இல்ல? தேவைப்பட்டா மன்னி மகேஸ்வரனை கல்யாணமே பண்ணிக்கல, அவ பொண்டாட்டியே இல்ல, உமா மகேஸ்வரி எங்க அண்ணனுக்கே பிறக்கல அப்படின்னு தஸ்தாவேஜுகளை ரெடி பண்ணு.
ம்.
நான் சொல்ற விஷயங்களை கேட்டுக்கோ. கிள்ளி விடாத, அள்ளி விடு. லோகத்துல சாவி இல்லாத பூட்டே இல்ல. மனுஷன் மனசு வச்சா எதையும் திறக்கலாம், எதையும் பூட்டலாம். ஏ ஜெகதா, நேக்கே புத்தி சொல்ற அளவுக்கு வந்துட்டாண்டி இந்த வக்கீல் தோத்தாத்ரி. கேஸ் தோத்து போயிடுமோங்கிற பயம். ம், ஒரு மனுஷனுக்கு பயமே வரக்கூடாது. அப்படியே பயம் வந்தாலும் வெளில காட்டிக்கூடாது. அதாண்டி இந்த மகாலிங்கத்தோடைய பலம்.
தப்பு பண்றேன்னா தப்புக்கு மேல தப்பு பண்றேள். சொத்துல சல்லி காசு கூட தர முடியாதுன்னு உங்க மன்னிய கோர்ட்டு கேசுன்னு இழுத்தடிக்கிறேள். சரி, ஏதோ ஒரு கோபத்துல பண்றேள். இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கோபம் தணியும்னு நினைச்சேன். ஆனா இந்த அளவுக்கு போவேள்னு நான் நினைக்கவே இல்லைன்னா.
ஏய், எந்த அளவுக்குடி போயிருக்கேன்?
சொத்துல உரிமை கொண்டாடணுங்கிறதுக்காக உங்க மன்னியோட மானத்தோடயே விளையாட துணிஞ்சிட்டேளே, ஏன்னா உங்க புத்தி இப்படி போறது? அக்னி சாட்சியா அவ தோப்பனார் கன்னிகாதானம் பண்ணி கொடுத்து குடும்பம் நடத்தி குழந்தைய பெத்துண்டவ. சொத்துக்காக அவ கட்டிண்டவளே இல்ல சேர்த்துண்டவதான் அப்படின்னு சொல்றேளே, இது மகா பாவம்னா. சத்தியப்படியும் சட்டப்படியும் ஒரே பொண்ணான உமாவ அவளுக்கு பிறந்த பொண்ணே இல்லேன்னு நீங்க நிரூபிக்க பாக்குறீளே, இதை விட மகா பாவம் வேற என்னன்னா இருக்கு? கல்யாணத்துக்கு நிக்கிற பொண்ண தோப்பனார் பேர் தெரியாத பொண்ணுங்கிறேள், அவளை யாரு கல்யாணம் பண்ணிக்குவா? இப்படி அபாண்டமா பழி போடுறளே. வேண்டாண்ணா, விட்டுடுங்கோ. நம்ம ஆத்துலயும் கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்கா. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லுவா. வேண்டாண்ணா, இப்படி ஒரு பழி சொல் வந்துடுத்துன்னா அதுக்கப்புறம் மன்னியும் உமாவும் உயிரோடவே இருக்க மாட்டா. உங்களால நம்ம குடும்பத்துக்கு பிரம்மஹத்தி தோஷம் வரவே வேண்டாண்ணா. ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அது பாவம்னா.
ஏய், பாவம் புண்ணியம் பார்த்தா பணம் பண்ண முடியாதுரி. பாவம் என்னை பழி வாங்கட்டும், ஆனா பணம் என் குழந்தைகளுக்கு தானே போய் சேரும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் கோடீஸ்வரனா சாகணும். அப்பதான் என் குழந்தைகள் கோடீஸ்வரால வாழ்வா. அதாண்டி முக்கியம், அதான் முக்கியம்.
என்ன மன்னி மாதிரி தெரியுறது? மன்னி மாதிரி நான் மன்னியே தான். மன்னி, மன்னி, என்ன மன்னி இந்த வேகாத வெயில கோயிலுக்கு வந்திருக்கேன், அப்படி என்ன வேண்டுதல்? ஓ, I am sorry, வேண்டுதல வெளியே சொன்னா பழிக்காதுன்னு சொல்லுவா. வக்கீல் புத்தி கேள்வி கேட்டே பழகி தொலைச்சிட்டேன்.
உன்னண்ட சொல்றதுக்கு என்னப்பா, என் ஆத்துக்கார் சொத்து பேர்ல ஒரு கேஸ் நடத்தின்னு இருக்காரோ இல்லையோ?
ஓ, அந்த கேஸ்ல அண்ணா ஜெயிக்கணும்னு வேண்டிட்டு வந்தேலா?
இல்ல, அவர் தோத்து போகணும்னு வேண்டிட்டு வந்திருக்கேன்.
என்னது தோக்கணுமா?
ஆமா, அப்பதானே நியாயம் ஜெயிக்கும்.
நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். நீங்க வாயை விட்டு சொல்லிட்டேன், என்னால சொல்ல முடியுமோ? சொன்னா வாய் இருக்குமோ?
எதுக்கு பயந்து நடுங்குறேள்? நீங்க திறமையான வக்கீல்னு பேர் எடுத்தவா, ஏதாவது செஞ்சு இந்த கேஸ் தோத்து போற மாதிரி பண்ணிடுங்களேன்.
சிவசிவா, என்ன பேச்சு பேசுறேன்? நீங்க இந்த கேச முடிக்க பாக்கிறீங்களா இல்ல என்ன முடிக்க பாக்கிறீங்களா? இப்படி ஒரு எண்ணம் என் மனசுல வந்துருச்சுன்னு அண்ணாக்கு தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே நேக்கு பத்து பண்ணிருவா. நான் ஆள் காலி. ஆளை விடுங்க சாமி, நான் உங்களை பார்க்கவும் இல்ல, உங்களாண்ட பேசவும் இல்ல. நான் என் ஊரை பார்க்க போறேன். ஈஸ்வரோ ரெச்சது.
நாலு வருஷமா கேஸ் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இது வரைக்கும் நாலு இன்ச்சு கூட நகரல.
என்னம்மா நாற்பது வருஷமா கேஸ் நடத்துறவன்லாம் இருக்கான், என்னமோ நாலு வருஷத்தை பெருசா பேசுறீங்களே. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிவில் கேஸு மெல்ல மெல்லமா தான் போகும்.
இதே இன்னும் எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருப்பேள்? மத்தியஸ்தம் பண்றேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் காசை வாங்கிட்டு ஓடிட்டா, நீங்களும் ஜட்ஜ் மாறிட்டா அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டே தான் இருக்கேள்.
ஏம்மா கோர்ட்ல அக்யூஸ்ட நிக்க வச்சு கேள்வி கேட்கிற மாதிரி இப்படி என்ன நிக்க வச்சு கேள்வி கேட்கிற?
உமா, நம்ம ஆத்திர அவசரத்துக்கு அவர் என்னடி பண்ணுவார்? நாலு வருஷமா காத்துன்னு இருக்கலையா, கொஞ்சம் பொறுமையா இருமா.
நீ சும்மா இருமா. இன்னும் பொறுமையா இருந்தா நாலு வருஷம் இல்ல நாற்பது வருஷம் ஆனாலும் இந்த கேஸ் முடியாது.
இந்த பாருங்கம்மா, நீங்க கோர்ட்டு ப்ரொசீஜர் தெரியாம பேசாதீங்க. கோர்ட்டு கேஸ்னு வந்துட்டா கேஸ் முடியணும்னு நினைக்கிறவங்க ஒன்னே ஒன்று தான் செய்ய முடியும், கேஸை வாபஸ் வாங்க முடியும், அவ்வளவுதான். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி நாலு வருஷமா என்கிட்ட கேஸ் நடத்திட்டு இப்ப வேற ஒரு வக்கீல வச்சு கேஸ் நடத்த போனீங்கன்னா அது எனக்கு பிரஸ்டீஜ் ப்ராப்ளம். என்ன அப்படியெல்லாம் விட மாட்டா இந்த வக்கீல் வரதராஜன். வேணா உங்க நன்மைக்காக ஒன்னு சொல்றேன், சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் விழுகிறது நல்லது, அவ்வளவுதான். நான் வரட்டுமா? சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் விழுகிறது நல்லது.